புதிய அரசியல் கட்சிகளுக்கான நேர்முகத் தேர்வு ஆரம்பம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பதிவுக்காக விண்ணப்பித்திருந்த புதிய அரசியல் கட்சிகளின் நேர்முகத் தேர்வுகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் நாற்பத்தி ஏழு அரசியல் கட்சிகள் முதற்கட்ட நேர்முகத் தேர்வுகளுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கடந்த பிப்ரவரி மாதம் கோரப்பட்டிருந்த நிலையில் எண்பத்தி மூன்று விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றிருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் அடிப்படை ஆவணங்களை கூட பூர்த்தி செய்யாத முப்பத்தி ஆறு விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதன்படி தற்போது நாற்பத்தி ஏழு விண்ணப்பங்களுக்கான முதற்கட்ட நேர்முகத் தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் அந்த நேர்முகத் தேர்விலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் இரண்டாவது சுற்று நேர்முகத் தேர்வுக்கு பரிந்துரைக்கப்பட உள்ளன. குறித்த நேர்முகத் தேர்வுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யப்படும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். தற்போது எண்பத்தி ஆறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.